ஹலோ, ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எல்லோரும்? நான் நல்லா இருக்கேன். ரொம்ப நாளாச்சு வீடியோ எடுத்து, லைவ்லேயும் வந்திருக்கேன். இது மாதிரி ஷார்ட் வீடியோ தான் ஃபுல்லாகவே போட்டுருந்தேன். வீடியோ எடுக்க முடியலை. கறியெல்லாம் வைக்க தான் செய்வேன், இருந்தாலும் எடுக்க முடியலை. அதான் இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ எடுத்தேன். சின்ன வீடியோனாக்கி மீன் குழம்பு வச்சுருந்தேன், அதை தான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வைக்கக்கூடியது தானே. பேசிக்காகவே சமைக்கிறதா இருந்தால் ஈஸியாக சமைச்சிடலாம். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா? பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் வந்து வெங்காயம் அவ்வளையும் வந்து கறிக்கு போட வேண்டாம். பாதியை வந்து அரைச்சி வச்சுக்கிடுவோம், பாதியை வந்து நறுக்கி வச்சுக்கிடுங்க. 4 பூண்டு, 3 பச்சை மிளகா, ஒரு தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிடலாம். ஐஸாக இருக்குது மீன், மீனில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்துருக்கேன், நிறைய புளி எடுக்கல, இங்கே தேவைக்கு தான் எடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு எடுத்துடுங்க. புளியை ஊற வச்சுருவோம். அப்புறமா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 4 வெங்காயத்தையும் 2 பூண்டையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். வேறு எல்லாம் கட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். வாங்க இனி நம்ம கறிக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் எடுத்து அடுப்பில் வச்சுடுங்க. பேன் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுவோம். அதில் எண்ணெய் சூடானோன்னா கடுகு தாளிப்பு போடுவோம். கடுகு தாளிப்பு கூட என்னெல்லாம் இருக்குன்னா உளுந்தம்பருப்பு இருக்கும், கடுகு, வேறு வெந்தயம், பெருஞ்சீரகம், ஜீரகம் இவ்வளோ தான் இருக்கும். அது கடுகு தாளிப்புன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் போட்டு கடுகு தாளிச்சிருங்க. அது கூட 3 பச்சை மிளகாய் கீறி போட்டுருங்க. 2 கொத்து கருவேப்பிலை போடுங்க. அப்புறமா நறுக்கி வச்சுருந்த இந்த பூண்டையும் வெங்காயத்தையும் போட்டு வதக்கிடுவோம். கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டு. அது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிடுங்க. அப்படின்னா நல்லா சீக்கிரம் பொன்னிறமாயிரும். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போதும், ஆட் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதையும் எடுத்து இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி அதுவும் நல்லா வேவட்டு, எல்லாம் பொன்னிறமாக வேவட்டு. நல்லா வெங்காயம் எவ்வளோ தூரம் நமக்கு வதங்கி வருதோ அவ்வளோ தூரத்துக்கு தான் கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமும் தக்காளியும் வதங்கணும். தக்காளி ஆட் பண்ணிடுவோம். தக்காளியும் இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கிட்டு சூப்பராக வதங்கிட்டு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா அழகாக வதங்கிரும். நல்லா குழைய மசிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அது கூடல ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, இந்த சீரகம் சேர்த்துடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துடுங்க. வேறு 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அது உங்களுக்கு எரிப்பு தேவை இருந்தால் கூட அரை டீஸ்பூன் வேணால் போட்டுடுங்க மிளகாத்தூள். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெயிலே அப்படியே நல்லா சுருண்டு வரட்டு வெந்து பாருங்கள். சூப்பராக எண்ணெயில் நல்லா வெந்துட்டு இந்த மிளகெல்லாம் 2 ஸ்பூன் உப்பு போட்டுருங்க. 2 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறமா தண்ணி ஊற்றுங்க. தண்ணி உங்களுக்கு தேவைக்கு எவ்வளவோ அவ்வளோ ஊற்றிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டில் 1 கப்பு தண்ணி ஊற்றி அந்த தக்காளி பூண்டு அதெல்லாம் வேகக்கு மட்டும் வைப்போம். அப்புறமா நம்ம தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இங்கே வந்து தண்ணி ரொம்ப வச்சு தாங்க கறி எல்லாமே சாப்பிடுவாங்க. அதனால் ஏற்கனவே நான் தண்ணியாக தான் வைப்பேன். நீங்கள் நான் சேர்க்குற அளவுக்கு தண்ணி சேர்க்காதுங்க, அதை விட கம்மியாக வைங்க, சூப்பராக இருக்கும். மூடி போட்டு விட்ருவோம். மீன் பொரிக்கிறதுக்கு எல்லாம் விரசி வச்சுருக்கேன். மீனும் பொரிக்கணும் இன்றைக்கி, பைத்தங்காவும் வைக்கணும். இன்றைக்கி 2-3 டிஷ்ஷு இருக்குது, எல்லாமே இன்றைக்கி தான் வைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம புளியை கரைச்சி வச்சுருவோம். புளியை இனிமேல் இது கூட எடுத்து ஊற்றிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்துருக்கு. தண்ணி குறைச்சி தான் வச்சுருக்கேன். அழகாக வெந்தாச்சு. தக்காளியும் இது எல்லாமே இது வெந்துட்டு இனி இது கூடால நம்ம வந்து புளி கரைச்சி வச்சுருந்தோம்ல அதை தூக்கி இது கூட ஆட் பண்ணிடுவோம். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி வச்சிருவோம். ரொம்ப தண்ணி வைக்காதுங்க. நம்ம ஊர்லலாம் மீன் குழம்பு அவ்வளோ தண்ணியாக வைக்க மாட்டோம். இங்கே வந்து நிறைய தண்ணி வைப்பாங்க. நீங்கள் தண்ணி பார்த்து வச்சுக்கிடுங்க. அவ்வளோ தண்ணி வைக்கிறாங்க. நான் வைக்கக்கூடிய அளவுக்கு தண்ணி வைக்காதீங்க, நீங்கள் குறைச்சி வைங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இனி வந்து ஒரு 2 ஸ்பூன் உப்பு போட்டு நம்ம மூடி விட்டுறலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே கொஞ்சம் தண்ணியாக இருக்கனால உங்களுக்கு தண்ணி போல் தெரியும். அதனால் இங்கே தண்ணி வச்சா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சாப்பிடுவாங்க. நல்லா கொதிச்சாச்சு. இனி இதுக்கு பிறகு நம்ம மீன் எடுத்து இதுக்குள்ளே போட்டுடலாம். நல்லா கொதிச்சது புளி எல்லாமே ஊற்றியாச்சு. நம்ம இது கூட இனி மீனை மட்டும் போட்டு மூடி தான் வைக்கணும். மீன் எடுத்து மிக்ஸ் பண்ணிடுவோம். எந்த மீனாக இருந்தாலும் இதே மாதிரியே வைக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அங்கே வந்து வச்சுருக்கேன். நம்ம ஊரில் இது கூடால தேங்காய் விழுது மட்டும் அரைச்சி ஊற்றுனா போதும், சூப்பராக இருக்கும். நம்ம ஊரில் இதே மாதிரி வைங்க. வச்சுட்டு நீங்கள் இது கூட தேங்காய், உள்ளி, சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி இது கூட ஊற்றுங்க. இல்லை தேங்காய் பால் ஊற்றுங்க. ஊற்றுனா டேஸ்ட்டாக இருக்கும். மூடி போட்டு விட்ருவோம். நல்லா கொதிக்கட்டு. பாருங்கள் சூப்பராக கொதிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் கறி கொஞ்சம் காஞ்சா போதும். இந்த மீன்லாம் ரொம்ப வேக விட மாட்டாங்க, கொஞ்சம் வெந்தால் போதும். பாருங்கள் மீன் சூப்பராக வெந்தாச்சு. இது இவ்வளவு தான். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். நீங்கள் என்ன நான் அடிக்கடி சொல்கிறேன், தண்ணி குறைச்சி வைங்க. தண்ணி இதே அளவு வச்சுட்டு என்ன தண்ணியாக இருக்குதுன்னு சொல்கிறாதுங்க. தண்ணியை குறைச்சி வைங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இனி தான் சாப்பிடணும். வச்சுட்டு நான் சாப்பிட்டுட்டு ஒரு வீடியோ போடுறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சவங்க லைக்.